இயேசு பாருங்க, பல பேர் வந்து சொல்றாங்க, சீஷர்கள்ட்ட கேட்குறாரு, நான் யாருன்னு சொல்லி, என்னை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கும்போது ஜனங்களுடைய பார்வைலாம் போஜன பிரியன், மதுபான பிரியன், பாவிகளுக்கெல்லாம் ஃப்ரெண்டு இவரு அப்படின்னு நெகட்டிவ் பேசுகிறாங்க. சீஷர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க, சுருக்கி சொல்கிறாங்க, ஆண்டவரே நீர் எரேமியா, நீர் பூர்வ காலத்து தீர்க்கதரிசிகளில் ஒருவர், நல்ல விஷயம் சொல்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் பாருங்க, இதுக்கும் ஆமீன் போடலை, இதுக்கும் சீசன் சொன்னதுக்கும் ஆமீன் போடலை. பீட்டர் சொல்கிறாரு, you are the son of the living God, நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாய் கிறிஸ்துன்னு சொன்னதும் ஆமீன் போட்டு அப்படியே ஏற்றுக்கிட்டாரு. நீ சொல்லுகிறபடி தான், மாம்சமும் ரத்தமும் இதை உனக்கு வெளிப்படுத்தலை, பிதா வெளிப்படுத்ததான் நீ சொல்கிற அப்படின்னாரு. அப்போது இயேசு வந்து மற்றவங்களோட வார்த்தையோட சுற்றளவு பரப்பளவுலாம் என்ன பண்ணல, பார்க்கல. நம்மளை யாராவது ஒருத்தர் சொல்லிட்டா என்ன பண்ணுவோம், அப்படியே யோசித்து அப்படியே திணறுவோம், எதுக்கு இவங்க அப்படி பேசுனாங்க, ஏன் இப்படி நடந்துக்கிட்டாங்க. அதெல்லாம் விட்டுட்டு இயேசு என்ன சொல்கிறார், இந்த வார்த்தை என்னை பற்றி என்ன சொல்லுது, இதை பார்க்குறவங்க தான் பிரகாசிக்க முடியும்.